அன்னைக்கு சாயங்காலம் 5 மணி இருக்கும். மாடை மேய்க்கலான்னு சொல்லிட்டு மாட்டுக்கிட்ட போயிட்டு கவுரு அவுத்து பிடிச்சின்னு போகும்போது பிடிச்ச மாடு நல்லா வரப்பில் மேய்ஞ்சது. இதுதான் எங்கள் மாடு. இந்த மாட்டுக்கு பேர் வந்து மோனிகா. என் பொண்ணு வச்ச பேர். நல்லா இருக்குதா? அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா கிணத்துல தூக்கணாங்குருவி கூடு கட்டிக்கின்னு இருக்குது. என்னை பார்த்த உடனே குருவிங்கெல்லாம் பறந்து மேலே போயிடுச்சு. கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு குருவி போயிட்டு கூடு கட்ட அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்து கூடு கட்டிக்கின்னு இருந்துச்சு. என்னை பார்த்த உடனே பறந்து போயிடுச்சு. இது வரைக்கும் நீங்கள் யாருன்னா தூக்கணாங்குருவியை கட்டுறதை பார்த்து இருக்கீங்களா? பாருங்கள், எங்கள்
குடுந்தாடி பார்க்கலாம்.
கிணத்துல எவ்வளோ தூக்கணாங்குருவி இருக்குது பாருங்கள். பார்க்காதவங்க பார்த்துக்குங்க.
நம்ம கூடு கட்டிக்கிடி.
இப்போ தான் குருவி கட்டின்னு இருக்குது. இந்த முறை வடகிழக்கு பருவமழை நல்லா பெய்யும் போல் இருக்குது.
1 1 2 2.
மழைக்கு பாதிப்பு இல்லாமல் தூக்கணாங்குருவி கட்டிக்கின்னு இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.